மாசம் 10,000 ரூபாய் இருந்தா போதுங்க, இந்த அருமையான வீடு உங்களுக்கு தரப்போறோம். அதுவும் ஒரு பிரம்மாண்டமான DTCP RERA அனுமதி பெற்ற லே அவுட்ல தாங்க. இந்த லே அவுட்டோட பெயர் சித்தி விநாயகர் நகர் எழயிரம்பண்ணை. இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னா, நம்ம கோவில்பட்டியிலிருந்து ஏழாயிரம் பண்ண போற மெயின் ரோட்ல ஏழாயிரம் பண்ணைக்கு முன்னாடி பொன்னூஸ் அக்ரிகல்ச்சருக்கு கரெக்டா பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த லே அவுட்ல மாசம் 10,000 நீங்க இஎம்ஐ கட்டினாலே போதும், 15 லட்சம் மதிப்புள்ள வீட்டை உங்க சொந்தமாக்கலாம். இந்த லே அவுட்டோட சிறப்பம்சங்கள் என்னென்னா, 40 அடி ரோடு, 33 அடி ரோடு, 30 அடி ரோடு, 23 அடி ரோடுன்னு அகலமான தரமான தார் சாலை வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கிறோம். 20க்கு மேல கட்டும் நிலையில் உள்ள வீடுகள் இருக்கு. DTCP RERA அனுமதி பெற்ற லோ பட்ஜெட்ல இங்க பிளாட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரோடு முழுவதும் பசுமை மரங்கள் பண்ணி வச்சிருக்கிறோம். EB போல், ஸ்ட்ரீட் லைட்டு இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறோம். நம்ம சைட்ல இருந்து 2 கிலோமீட்டர்லயே பெட்ரோல் பங்க் இருக்கு. 2.5 கிலோமீட்டர்லயே ஜிஹெச் இருக்கு. இங்க ஒரு சென்ட் 1,49,000ல இருந்து இங்க இடங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீடுகள் 15 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம்னு உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பல உட்கட்டமைப்பு வசதிகள் பண்ணி கொடுத்துட்டு வரோம். 2 வருடம் இலவசமா மனை பராமரிப்பு உங்க கூடவே இருந்து செய்ய போறோம். இப்படி லோ பட்ஜெட்ல இவ்வளவு வசதிகள் பண்றதால உங்க இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா ரெட்டிப்பாகும். இந்த மிகப்பெரிய டவுன்ஷிப்ல உங்க பிளாட்டை புக் பண்ணுங்க. உங்க முதலீட்டை சிறப்பா மாற்றுவது எங்க வேலை.